2008 சிந்தனையாளன் பொங்கல் சிறப்பு மலர் வெளியீட்டு நடத்தியிருக்கின்ற தோழர் அமைச்சர் அவர்களே, எங்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா ஆனைமுத்தையா அவர்களே, 1989ஆம் ஆண்டு தான் முதல் முதலில் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியின் சார்பாக இதே வேலூரில் தந்தை பெரியாருடைய 111வது பிறந்தநாள் சிறப்பு மலர் இங்கே வெளியிட்டோம். அதைத் தொடர்ந்து பொங்கல் மலராக இந்த வேலூரிலும் இன்றைய தினம் மிக சிறப்பாக சீரோடும் சிறப்போடும் இங்கே 2008 சிந்தனையாளன் பொங்கல் மலர் வெளியிட்டிருக்கின்றோம். பெரியவர்களே, 1926 முதற்கொண்டு 73 வரை இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் நலிந்து படிக்க முடியாமல் பண்ணாரிகளாக அடிமை வேலை செய்து படிப்பே தெரியாத இந்த மக்களுக்கு தந்தை பெரியார் தன்னுடைய சிந்தனையின் சார்பாக இங்கே மதத்தாலும் கடவுளாலும் சாதியாலும் ஒடுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு ஓட்டாளிகளாக இருந்த சமுதாய மக்களை பார்த்து தான் இறக்கின்ற வரை இந்த மக்களையே சிந்தித்து சிந்தித்து மக்களை அன்றாடம் தன்னுடைய சொந்த கருத்துக்களை சிந்தித்த கருத்துக்களை இந்த மக்களிடம் பேசியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் மட்டும் இன்று இல்லை என்றால் நாமெல்லாம் இந்த அளவுக்கு ஒன்றாக உட்கார்ந்திருக்க முடியாது. ஏன்னா நாமெல்லாம் சிண்டு வச்சுக்கிட்டு இருந்திருப்போம், ஆண்டானுக்கு அடிமையா இருந்திருப்போம், மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்போம், படிப்புன்னா வாசனையே தெரியாது. இன்னைக்கு நாமெல்லாம் பல பேர் பல அலுவலகத்துல வேலை செய்யறோம்னா அதுக்கு காரணமே தந்தை பெரியார் தான். தந்தை பெரியாரே இல்லைன்னா இங்க இந்த நகர வாழ்க்கையை நமக்கு தெரிஞ்சிருக்காது. வாழ்நாள் முழுதும் இந்த மக்களுக்காக பாடுபட்டவர். ஒண்ணுமே இல்லைங்க, கடவுள் இல்லை, மதம் இல்லை, சாதி இல்லைன்னு சொன்னதை வாழ்நாள் முழுதும் தன்னுடைய சொந்த கருத்தால பல கோணங்களை சிந்திச்சாரு. ஏன்னா ஒரு கருத்தை சொல்றதுக்கு சில நேரத்துல சங்கடமா இருக்கும். பெரியார் அவர்கள் கிராமங்கள் முதல் கொண்டு குக்கிராமங்கள் முதல் கொண்டு தன்னுடைய அந்த ஓட்ட வேனில அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டு 95 வயசு வரைக்கும் தன்னுடைய கருத்தை இந்த மக்கள் மத்தியத்துல பதிவு வச்சாரு. அதனால்தான் எந்த மாநிலத்திலுமே இல்லாமல் இன்றைய தினம் தமிழகம் சிறந்து ஓங்கி வளர்ந்து அறிவுள்ள மாநிலமாக, ஆராய்ச்சியாளர் மாநிலமாக இன்றைக்கு இருக்கின்றது. இளைஞர்கள் இன்றும் சொல்கிறேன், இனி ஒரு யுகம் வரைக்கும் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை அழிக்க முடியாது. ஏன்னா பெரியாருடைய கருத்துக்களை தோழர் ஆனைமுத்து பெரியார் ஈவெரா சிந்தைகள்னு பதிவு பண்ணி வச்சுட்டாரு. இன்னைக்கு அது பதிவு பண்ணலன்னா பெரியாருன்னா யாருன்னே தெரியாது. பெரியாருடைய கருத்துக்கள் இந்த மக்களுக்கு போய் சேர்ந்திருக்காது. பலதரப்பட்ட மக்கள் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை நேரடியா பார்க்கணும்னா சில பேர் பெரியாரை எழுதுவாங்க, அம்பேத்கரை எழுதுவாங்க, அம்பேத்கரை பத்தி அவன் சொந்த நடையில எழுதுவாங்க, பெரியாரை பத்தி அவன் சொந்த நடையில எழுதுவாங்க. ஆனா தோழர் ஆனைமுத்து பெரியார் பேசினதை 1926ல இருந்து 73 வரைக்கும் அப்படியே கிட்டத்தட்ட 3 வேலையும் இன்னைக்கு பதிப்பிச்சிருக்காருன்னா தோழர் ஆனைமுத்து தான். அதுக்கு பெரியாருடைய கருத்துக்களை இன்னைக்கு அவர் பதிவு பண்ண பெரியார் யாருன்னே தெரிஞ்சிருக்காரு. அதை போல இடஒதுக்கீடு சிந்தனையாளர் 30 ஆண்டுகளாக 30 ஆண்டுகள் சிந்தனையாளர் இதழ் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. இடஒதுக்கீடை பத்தி ஏராளமான கட்டுரைகள் இந்த சிந்தனையாளர் வந்திருக்கு. அதோட இல்ல, அவரு ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைய வரைக்கும் அந்த தலையங்கத்தை பாத்தீங்கன்னா, தோழர் ஆனைமுத்தனுடைய தலையங்கத்தை பாத்தீங்கன்னா அதே ஒரு ஆராய்ச்சி செய்யலாம், ஆய்வு கட்டுரை செய்யலாம், அதே ஒரு பெரிய நூலாக போடலாம் ஆய்வு கட்டுரை போற. அதே போல தோழர் ஆனைமுத்து இந்த சிந்தனையாளர் இருக்கிற கட்டுரைகளை போற மிக மிக ஆழ்ந்து சிந்திச்சோம்னா நமக்கெல்லாம் பெரிய பெரியாரே வந்து நமக்கு எழுதுன மாதிரி இருக்கும். பெரியாருடைய அடிச்சுவடை தோழர் ஆனைமுத்து அவர்கள் பெரியாருடைய கருத்துக்கள் பரவ வேண்டும் என்பதாக இந்த வயதிலும் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நாமும் பெரியார் அம்பேத்கர் கருத்துக்களை பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.